Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் லீவில் தான் இருக்காங்க, அவங்களுக்கும் அந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சாயங்கால டைமில் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயங்க நல்லா தூளாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள் இது எல்லாமே அரை அரை ஸ்பூன் அளந்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தோடு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா அழைச்சிட்டு கட் பண்ணி இதில் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூடவே டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அப்படியே எடுத்து இதை ஓரமாக இறக்கி விட்டுடுங்க. இப்போ மறுபடியும் பாருங்கள், கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் கருப்பு எள்ளு அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. இது மூணுமே நல்லா வாசனையாக இருக்குங்க, அதுக்காக இதை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பொரிஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப்பு வந்து நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. அது சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் அதை சேர்த்து நல்லா கொச்சி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப்பு வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப் தண்ணி வந்து அளவு சரியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறமா இது வந்து நமக்கு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவு வந்து நமக்கு திரண்டு உருண்டு வருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நல்லா இது ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு நம்ம கையை விட்டு ஓரளவுக்கு லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம இதில் எள்ளு, ஓமம், சீரகம் சேர்த்துனா நல்லா வாசனையாக இருக்குது இந்த மாவு. இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதக்கி வச்சுருக்க இந்த மசாலா ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம உள்ளங்கையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு சப்பாத்தி மாவுக்கு உருண்டை அந்த அளவுக்கு ஒரே லெவலில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் உருட்டி காட்ட பாருங்கள். இந்த அளவுக்கு சைஸ் இருந்தால் போதுங்க. இதே மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் எல்லாம் ஒரே மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கோம். இதை அப்படியே நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரே சின்ன கை விட்டு ஒரு ஹோல்ஸ் உள்ளே விட்டு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அழுத்தம் கொடுத்து உள்ளே ஒரு குழி மாதிரி நல்லா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறமா நாம் வெங்காயம் ஸ்டப்பிங் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்த்து உருட்டியை நம்ம நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே ஒன்றா சேர்த்து நம்ம உள்ளங்கையில் வச்சு ஒரு வடை மாதிரி லைட்டாக இதை அழுத்தி ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா உருண்டையும் உள்ள மாவு ஸ்டப்பிங் வச்சுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க.
நீங்கள் பண்ணுறீங்களா சார்? ஆ, இது சேர்க்காதீங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து மீடியம் சைஸில் காஞ்சிட்ருக்குங்க. ஸ்லோவாகவும் இருக்கக்கூடாது, எண்ணெய் ரொம்ப ஹைலேயும் இருக்கக்கூடாது. நல்லா மீடியம் சைஸில் எண்ணெய் காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து நாம் இப்போது ஒவ்வொரு பீஸாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒன்றை போல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மீடியம் சைஸில் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்தால் மட்டும்தான் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா நம்ம மேலே மட்டும் வந்துட்டு உள்ளே வந்து மாவாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம மீடியம் சைஸில் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. எல்லாமே திருப்பி விட்டாச்சு. நான் எடுத்து காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு கலர் சூப்பராக இருக்குன்னு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே எடுத்து வர பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் செகண்ட் பேட்ச் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நான் சொன்னது போல் இது டீக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே ரொம்ப மசாலாவோட சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு சாஸு இல்லை க்ரீன் சட்னி இல்லை மயோனஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.